ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே மொறு மொறுன்னு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிரிப்ஸியாக டேஸ்டான ஈவினிங் snacks செய்யலாம் வாங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கப்பு மைதா மாவு, அரை கப்பு சர்க்கரை, அரை கப்பு தண்ணி, ஒரு ஸ்பூன் நெய், ஒரு சிட்டிகை ஆப்பச்சோடா. மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கலாம். அதில் ஆப்பச்சோடா கொஞ்சம் போட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி மாவு பதத்துக்கு திக்காக பிசைஞ்சு ஆஃப் அன் ஹவர் மூடி வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். வட்ட வட்டமாக கட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம், இல்லை வால் வாலாக கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை லிட்டர் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே ஒன்று ஒன்றா எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்கிறத ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்து கலர் மாறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கலர் மாறின உடனே திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு நல்லா ப்ரௌன் கலராக ஆகட்டும். ஆனதுக்கு அப்புறமா எடுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சியே ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்கும். ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி காரம் போட்டும் செய்யலாம். நீங்கள் வேணும்னா காரம் போட்டு கூட செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்.